கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக வந்தவுடன் முதலில் துப்பாக்கிச் சூடு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதுதான் நடத்தப்பட்டது, மறுத்துவிட முடியாது. அவசியமே இல்லாமல், தேவையே இல்லாமல், அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியே ஏற்படாமல் அந்த துப்பாக்கிச் சூடு நடந்தது. ஆக ஜெயலலிதா ஆட்சியிலும் துப்பாக்கிச் சூடு, கலைஞர் கருணாநிதி ஆட்சியிலும் துப்பாக்கிச் சூடு. காரணையிலே ஜெயலலிதா அம்பேத்கர் சிலையை உடைத்து எறிந்தார். பெரிய குளத்திலே கலைஞர் கருணாநிதி அம்பேத்கர் சிலையை உடைத்தெடுத்திருக்கிறார். என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசத்தையும் நம்மால் உணர முடியவில்லை.
அவருடைய வாரிசு, குடும்ப வாரிசு அல்ல, கருத்தியல் வாரிசு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
ஓ, இந்த மாதிரி காமெடியா? ஓ, ஓ.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, அடங்க மறு.
டேய், டேய், நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா. டேய், நீங்க அடிச்ச அடியில மீச பிச்சுக்கிட்டு போயிடுச்சுடா. இவனே என்ன போட்டு அடிக்கிறீங்க? நான் இல்லப்பா.